ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு நல்லது பண்ணுறேன், அவங்க அப்பா கிட்ட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்க இருக்காங்க இல்லையா ரேணுகா, அவங்கள கூட்டு போய் அவங்க அப்பா கிட்ட சேர்த்துடுறாங்க. ஆனாலும் அங்கே நடக்கிறதே வேறங்க. இப்போதைக்கு ரேணுகா மனநல சரியில்லாத இருக்கிறதுனால அவங்க அப்பா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. எப்படியோ ஒன்று விஜயும் மல்லியும் சேர்ந்து பேசி ஒத்துக்க வச்சிடுறாங்க. ஆனாலும் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையாக ஆரம்பிக்குது. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த சொத்தையும் நம்ம மட்டும்தான் அனுபவிக்கணும், நம்ம மட்டும்தான் எல்லாத்துலேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம ரேணுகாவை வச்சு அந்த நிஷா இருந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகா எதுக்காக இங்கே வந்தா, இவ உண்மையிலே ரேணுகா தானா, இல்லை இவ வேற யாராச்சா, இந்த உலகத்தில் ஒரே மாதிரி ஏழு மாதிரி ஏழு பேர் இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரில ஏதாச்சும் ஒன்றா இவ வந்து நம்மளை இப்படி உயிரை வாங்குறாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்விகள் இந்த நிஷாவோட இதில். என்ன நிஷா, நீ இவ்வளோ அறிவாளியா, உனக்குள்ள இவ்வளோ அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணுன்னா, ஆமாங்க கிரிமினல் மைண்டு. ஏன்னா எல்லாத்தையுமே தான் மட்டும் தான் அனுபவிக்கணும்னு நினச்சிட்டு இருந்த நம்ம நிஷாக்கு இப்போ திடீர்னு இந்த ரேணுகா வந்ததுமே அதை அவளால் ஏற்றுக்க முடியல. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவளால் ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவளால் ரேணுகாவை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இப்போ தான் அவங்க அப்பா வாயில் ரொம்ப வருஷம் கழித்து அந்த ரேணுகாவும் வேணாம், அந்த வெண்பாவும் வேணாம், உனக்கு தான் எல்லா சொத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் தான் ஒரே ஒரு நாள் தான் ஆச்சு, இப்போ தான் அந்த வார்த்தையே வந்துச்சு. அதுக்குள்ளேயே இந்த ரேணுகா வந்துட்டா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்கள். இப்படி சொன்னால் மறுபடியும் என்ன சொல்லுவார், மொத்த சொத்து ரேணுகாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறின கதையே ஆகி போகிறோம். அப்போ இத்தனை வருஷமாக நம்ம வந்து அந்த ரேணுகா செத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுலேருந்து நம்ம இவ்வளோ நாளாக அவர் கூட இருந்தோமே, அதெல்லாம் ஒரு கண்ணே தெரியாது. அதனால தான் இவ்வளோ க வன்மத்தை வச்சுட்டு இருந்த நம்ம நிஷா இருந்துக்கிட்டு அந்த எல்லா பழியும் விஜய் மேலே தூக்கி போட்டு கொலை பண்ணதே இந்த நிஷா தான். எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்கா? ஆமாங்க, எனக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இந்த விஷயம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் வந்து போ போனார் இல்லையா, அவங்க மாடிக்குள்ளே போனப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதும் தண்ணி தொட்டிக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு, அதாவது ட்ரம்மு எல்லாம் அங்கே வச்சுருப்பாங்க இல்லையா வேலை செய்கிற இடத்துல, அதுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு ரேணுகாவை தள்ளி விட்டதே இந்த நிஷா தான். இந்த நிஷா தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு நல்லவ மாதிரி இவ்வளோ நாள் நாடகம் போட்டு வந்தா, இவளை போய் நல்லவன் நடிச்சிட்டு இருக்காங்களே, அதுதான் இருக்கிறதுலே பெரிய தப்பு. இவ எல்லா தப்பையும் பண்ணிட்டு இப்போ நல்லவ மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கா. இந்த நாடகம் தெரியாத இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, என்ன கதிரேசன், அவர் இருந்துக்கிட்டு ஐயோ நம்ம பொண்ணு தனியாக இருக்காளே, அவளுக்காகவாச்சும் நம்ம உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துக்கிட்டு ரொம்பவே சீனா போட்டுன்றதா இத்தனை வருஷமா என் பொண்ணுக்காக தான் இருக்கேன், என் பொண்ணுக்காக தான் இருக்கேன், என் பேத்திக்காக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இவ்வளோ இதுக்கு நடுவில் இந்த வெண்பா வந்து இனிமேல் இங்கே வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டலான்னு நினச்சாரு. ஆனால் அவளை நினச்சாங்க இந்த நிஷா, ஆனால் அது நடக்கலை. அதுக்குள்ளே அந்த குழந்தைய வந்து கேஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அவங்க பக்கம் இழுத்துக்கினாங்க. அதனால் இப்போ அந்த வெண்பாவோட க ஆயுசு வந்து கெட்டின்னு நினச்சிட்டு இருக்காங்க இந்த நிஷா. அதனால் சரி எங்கேயாச்சும் போயின்னு போகிறா, என்னைக்காச்சும் நம்ம கையில் மாட்டாமையா போயிடுவா, அப்போ அவளை அப்படி ஜூஸ் புழிஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம நிஷா இருந்துக்கிட்டு இப்போ கையும் களவுமா ஒரு இது கட்சி சும்மா இருப்பாங்களா? அதனால் அப்படியே அந்த ரேணுகா வீட்டுக்கு வந்ததுல மூஞ்சியை தூக்கி உருன்னு வச்சுருங்கிறா. எந்த இதுலையுமே இந்த அக்கா வந்து வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சந்தோஷமே இல்லை. சந்தோஷமே இல்லாமல் இவங்க இருந்துக்கிட்டு ஒரு மூஞ்சி கொடுத்தே பேசாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா நம்ம ரேணுகாக்கு என்ன இது, இந்த பொண்ணு நம்மக்கிட்ட பேசவே மாட்டேங்குது, ஒருவேளை நம்ம இந்த வீட்டுக்கு வந்து இவளுக்கு பிடிக்கலையோ, அதனால தான் இப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுன்னுக்கிறாரு. ஆனால் அவங்க யோசிக்கிறது எல்லாமே சரிதாங்க. ஏன்னா இப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்க நினைக்கிற எல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிஷா நினச்சது இப்போ நடக்க தான் போகுது. அதனால் நிஷா வந்து எப்படியாச்சும் இவளை வந்து வீட்டில் இருக்கிற வரைக்கும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் வீட்டை விட்டு வெளியே கூட்டு போயிடலாம். ஏன்னா வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்குது, நம்ம ஏதாச்சும் பண்ணால் மாட்டிப்போம். அதனால் இவளை வந்து ஃபஸ்ட்டு வெளியே கூட்டு போகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா இருந்துக்கிட்டு வெளில கூட்டு போகிறா அந்த ரேணுகாவை. அப்படி நல்லா பேசி இப்போ தான் நைஸாக, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன், பிரியாணி வாங்கி கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசை காட்டி ரொம்ப தூரத்துக்கு காரில் கூட்டு போயிடுறா. அதுக்கப்புறமா அங்கே ஒரு ரூமில் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருக்கா. நீ இவ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எவ்வளோலாம் பிளான் பண்ணேன், உன்னை சாவடிக்கிற வரையும் நான் எவ்வளோ பிளான் பண்ண தெரியுமா, ஆனால் நீ எல்லாத்தையுமே தோக்கடிச்சிட்டு இப்போ ஏன் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்க. இப்போ தான் அந்த சொத்து மொத்தமும் நம்ம கையில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ நீ திரும்பவும் வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்க. நான் உன்னை எத்தனை வாட்டி தான் சாவடிக்கிட்டு சொல்லு, நீ சாவத்துக்காக வந்தியா இல்லை என் உயிரை வாங்கிறதுக்காக வந்தியா? இனிமேலும் உன்னை வந்து விட்டு வச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அது எனக்கு தான் கஷ்டமாக முடியும். அதனால் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து சாவடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நிஷா. அந்த பிளான் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.